ஆகாயத்துல அழகான நட்சத்திரம், வெளிய நல்ல காத்து. இப்ப ஒரு கதை சொல்லலாம்ல தாத்தா? உனக்கு எந்த மாதிரி கதை சொல்லணுமா? பேய் கதை சொல்லணுமா இல்ல ராஜா காலத்து கதை சொல்லணுமா? தாத்தா, எனக்கு பேய் கதை சொல்ல வேண்டாம், எனக்கு பயம்னு தெரியும்ல. ராஜா கதைய எனக்காக சொல்லுங்க தாத்தா. சரிடா என் தங்கம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜாவுக்கு ஏழு பேரு பசங்க. ஏழு பேரும் வேட்டைக்கு போய் ஏழு மீனை கொண்டு வந்தாங்க. அந்த ஏழு மீனுல ஒரு மீன் இருக்கல. இந்த கதைய எத்தனை வாட்டி சொல்லிருக்கீங்க தாத்தா? தாத்தா, ஏதாவது புதுசா கதை இருந்தா சொல்லுங்க தாத்தா. சரிம்மா, உனக்கு ஒரு புது கதை சொல்றேன். இப்படி தாத்தா கதைய ஆரம்பிச்சாங்க. சாந்தினி ரொம்ப கவனமா கேட்டா. இப்படி சாந்தினி கதை கேட்டு கேட்டு தூங்கிட்டா. இப்படி தாத்தாவும் பேத்தி கூடயே படுத்து தூங்குனாரு. இப்படி காலையிலயாச்சு. அம்மா சாந்தினி, எந்திரிம்மா, நம்ம மீன் பிடிக்க போனோம்ல. ஆ தாத்தா, இருங்க வரேன், நான் போய் பல்லு வலிக்கிட்டு வரேன் அப்படி சொல்லி சாந்தினி போய் பல்ல வலிக்கிட்டு வந்தா. வந்தவ, தாத்தா இன்னைக்கு மத்தியானத்துக்கு என்ன கட்டிருக்கீங்க? பழைய சாப்பாடும் ஊறுகாவும் கட்டி வச்சிருக்கேன். பழைய சாப்பாடும் ஊறுகாவா நல்லா சாப்பிடுவேன். சாந்தினி சீக்கிரமா வாமா, காலையில போனாதான் மீன் கிடைக்கும். சீக்கிரமா போய் மீன் பிடிக்கணும்ல. தாத்தா இதோ வந்துட்டேன், முடிஞ்சிருச்சு அப்படின்னு சாந்தினியும் கிளம்பி போனா. தாத்தா இன்னைக்கு நம்ம நிறைய மீனை பிடிக்கணும். இங்க பாருங்க தாத்தா, நீங்க நிறைய மீனை பிடிச்சா எனக்கு புது துணி வாங்கி கொடுக்கணும், சரியா? நீங்க இல்லைன்னு சொல்லக்கூடாது. இங்க பாருமா, நான் உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன், வாமா போலாம். இப்படி அவங்க ரெண்டு பேரும் மீன் பிடிக்க போனாங்க. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே ஆத்துக்கு போய் எத்துனாங்க. அம்மா சாந்தினி, இந்த சாப்பாடு மூட்டையை எடுத்துட்டு போய் அந்த பக்கம் வையுமா. சரி தாத்தா அப்படின்னு சொல்லி சாந்தினி அந்த சாப்பாடை கொண்டு போய் ஒரு ஓரத்துல வச்சா. சாம்பையா வலைய வீசினாரு. கொஞ்ச நேரத்திலேயே பெரிய மீன் மாட்டிச்சு. பலே பலே தாத்தா, பெரிய மீனா மாட்டிருக்கு, புடிங்க புடிங்க. அதுக்குள்ள சித்தையா வீட்டுக்குள்ள இருந்த குப்பையெல்லாம் வாரிட்டு வந்தான். என்ன சித்தையா, இந்த மூட்டைய எங்க கொண்டு போற? வேற எங்கக்கு, தண்ணில தூக்கி போடதான். என்ன சித்தையா அப்படி சொல்ற? இவ்ளோ பெரிய மூட்டைய தண்ணில யாராவது தூக்கி போடுவாங்களா? இங்க பாரியா, நான் ரொம்ப காலமா இந்த தண்ணியில தான் இந்த மாதிரி குப்பை மூட்டைய விசிறி போடுறேன். எனக்கு ஏதாவது ஆச்சா? ஒண்ணும் இல்லல, நல்லா தானே இருக்கேன். நான் தண்ணியில போட்டா உனக்கு என்ன? என்ன சித்தையா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு உடம்பு வேற முடியாம போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்ளோ குப்பைய கொண்டு வந்து இந்த தண்ணியில போட்டா நிறைய பேரு இந்த தண்ணிய குடிச்சுதானே வாழ்றோம். இந்த குப்பைய கொண்டு போய் ஊருக்கு அந்த பக்கமா போடு. யோ யோ நிறுத்தியா, இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாருமே இந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அவங்கள நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன். சும்மா தேவையில்லாதெல்லாம் என்ன தடுக்காத, தள்ளு.
அப்படின்னு சித்தையா கோவமா தண்ணிக்குள்ள தூக்கி போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். தாத்தா, நீங்க எனக்கு எவ்வளோ தடவை சொல்லிருக்கீங்க, குப்பையை இந்த மாதிரி தண்ணிக்குள்ள போடக்கூடாது, ஆளுங்களே இல்லாத இடத்துல போடணும், இல்லைன்னா ஒரு குழி எடுத்து அதுக்குள்ள போடணும்னு. ஆனா இந்த சித்தையா எதுக்கு தாத்தா இந்த மாதிரி செஞ்சுட்டு போறாரு? என்னவோமா, எங்க காலத்துல தண்ணிய எவ்வளவு மதிக்குவோம் தெரியுமா? இப்படி சாம்பையா ஏதோ சொல்ல வந்து பாதிலேயே பேச்ச நிறுத்திட்டு சாந்தினிய பார்த்து ரொம்ப கவலையோட தண்ணிய பார்த்தும் கவலையோட நின்னுகிட்டு இருந்தாரு. இங்க பாருமா, எல்லா ஜனங்க அவங்களோட அவசரத்துக்காக தண்ணியில குப்பைய போட்டு நாசமாக்குறாங்க. இந்த ஆறுதான் நம்மளோட வாழ்க்கைய நடத்துறது. இதனாலதான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எல்லாரும் தண்ணியில குப்பைய போட்டுட்டு போறாங்க. இத தடுக்கிறதுக்காக நம்ம தாம்மா ஏதாவது செஞ்சே ஆகணும். தாத்தா, அப்ப நம்மளே ஒரு வேலை செய்யலாமா? நம்மளே இந்த தண்ணிய சுத்தம் பண்ணலாம். அப்ப பாக்குற ஜனங்க நம்மள பார்த்து அவங்களும் தண்ணியில குப்பை போட மாட்டாங்கல்ல? அப்போ சுப்பையா சந்தோஷத்தோட சாந்தினிய பார்த்து, அம்மா, உன்னோட எண்ணம் எவ்வளவு நல்ல எண்ணம்மா. இவ்வளவு சின்ன வயசுல நீ இப்படியெல்லாம் யோசிக்கிற. சரிடா, நம்ம சீக்கிரமா மீன் புடிச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில இருக்கிற குப்பைய சுத்தம் பண்ணலாம். அப்போ சாந்தினி சந்தோஷத்துல, தாத்தா இன்னைக்குல இருந்தே வேலைய ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சாம்பையாவும் சாந்தினியும் ஒரு படகை எடுத்துட்டு எப்பவுமே தண்ணிக்குள்ள இறங்கி குப்பையெல்லாம் கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே கொஞ்ச நாள் ஆச்சு. அவங்க டெய்லி இதே வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஊரு ஜனங்க கிட்ட இருந்து மாற்றமே வரல. அம்மா சாந்தினி, இந்த பெரிய ஆறை நம்மளால கிளீன் பண்ண முடியலம்மா. எதுக்கு சொல்றேன்னா, நம்ம டெய்லி தண்ணியில இறங்கி இங்க இருக்கிற குப்பைய சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஜனங்க நடுவுல மாற்றமே வரல. மறுபடியும் மறுபடியும் வந்து குப்பைய தண்ணிக்குள்ளேயே போட்டுக்கிட்டு இருக்காங்க. தாத்தா, அப்ப என்ன பண்றது தாத்தா அப்படின்னு கவலையோட இருந்தா. அப்போ அந்த பக்கமா வந்த சுவாமிஜி சாந்தினி கவலையோட இருக்கிறத பார்த்தாரு. என்னம்மா ரொம்ப கவலையோட இருக்கிற, என்ன பிரச்சனை, என்ன நடந்தது? ஒண்ணு இல்ல தாத்தா, என் கவலைய சொன்னா நீங்க தீர்த்து வைப்பீங்களா? என்னால தீர்த்து வைக்கிற பிரச்சனையா இருந்தா கண்டிப்பா தீர்த்து வைப்பேம்மா. சரி, உன் பிரச்சனை என்ன? ஒண்ணு இல்ல சுவாமிஜி, நானும் என் தாத்தாவும் இந்த தண்ணில இறங்கி இந்த தண்ணிக்குள்ள இருக்கிற குப்பைய ஒவ்வொரு நாளும் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனா இந்த ஊரு ஜனங்க எப்ப பார்த்தாலும் இந்த தண்ணிலேயே குப்பைய போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால ஊருக்குள்ள நிறைய பேரு உடம்புக்கு முடியாம இருக்காங்க. நாங்க எவ்வளவுதான் சொன்னாலும் இவங்களுக்குள்ள மாற்றமே வர மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னே தெரியல. அவங்க செஞ்ச தப்ப பத்தி சொன்னா ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்றாங்க. நீங்களே சொல்லுங்க, தண்ணி நல்லா இருந்தா தானே ஊருக்குள்ள ஜனங்களும் நல்லா இருக்க முடியும். இவ்வளோ சின்ன வயசுல அந்த கடவுள் உனக்கு எவ்வளோ பெரிய சக்தியை கொடுத்திருக்காருமா. சரி, நான் உனக்கு ஒரு திரவத்தை கொடுக்கறேன். நீ அந்த திரவத்தை வச்சு இந்த தண்ணிய காப்பாத்தணும். இந்த திரவத்தை உன் கை காலு உடம்புல தேய்ச்சிக்கிட்டு நீ தண்ணியில இறங்குனா தண்ணியில முழுங்க மாட்ட, தண்ணி மேலேயே இருப்ப, உன்னால தண்ணி மேலேயே நடக்க முடியும். இப்படி சுவாமிஜி அந்த திரவத்தை எடுத்து சாந்தினிக்கு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சுவாமிஜி, இந்த ஊரை காப்பாத்துனதுக்கு. இங்க பாருமா, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு இருந்தா இந்த ஊரு மட்டும் இல்ல, இந்த நாடே காப்பாத்தப்படும். எனக்கு தியானத்துக்கு நேரமாயிடுச்சு, நான் கிளம்புறேன். இப்படி சுவாமிஜி சாந்தினி ஆசீர்வாதம் பண்ணி அங்கிருந்து கிளம்பிட்டாரு. சாந்தினி அங்கிருந்து தாத்தா கிட்ட போனா. தாத்தா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்னன்னு சொல்லுமா. ஆமா, கையில என்னமா அது? தாத்தா, இது ஒரு திரவம் தாத்தா. இத கால்ல தேய்ச்சிக்கிட்டா தண்ணிக்குள்ள முழுங்க மாட்டோம். ஆமா, இத உனக்கு யாருமா கொடுத்தா? நான் கவலையோட உக்காந்து இருக்கும்போது ஒரு சுவாமிஜி வந்தாரா, என்கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு. என்னோட பிரச்சனைய சொன்னேன். அப்பதான் இதை எனக்கு கொடுத்தாரு தாத்தா. தாத்தா, சுவாமிஜி சொன்ன மாதிரி இந்த தண்ணிய கால்ல தேய்ச்சிக்கிட்டு தண்ணிக்குள்ள இறங்கி பார்க்கலாமா அப்படின்னு அந்த திரவத்தை அங்க வச்சாங்க. சரிடாமா, நீ இங்கே இரு, இந்த திரவத்தை கொஞ்சம் காலுக்கு தேய்ச்சிட்டு நான் இறங்கி பாக்குறேன் அப்படின்னு அவர் அந்த திரவத்தை தேய்ச்சிக்கிட்டு தண்ணியில இறங்குனாரு. ஆனா சாம்பையா தண்ணிக்குள்ள முங்கவே இல்ல. அம்மா சாந்தினி, நீ சொன்னது உண்மைதாம்மா. இது உண்மையிலேயே பெரிய விஷயம்தான். நான் தண்ணிக்குள்ள முழுங்கி போகவே இல்ல. இது சாதாரணமான விஷயம் இல்ல. இந்த தண்ணிய பார்த்தா உண்மையிலேயே அதிசயமானதுதான் தெரியுது. ஆமா தாத்தா, இந்த தண்ணிய வச்சு ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களை நம்ம காப்பாத்தணும். சாந்தினி, எனக்கு ஒரு யோசனை வந்துச்சுமா. நீ போய் ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களை கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே சாந்தினியும் ஊருக்குள்ள போய் ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களையெல்லாம் ஆத்தங்கரைக்கு கூட்டிட்டு வந்தா. என்ன வீரையா, மறுபடியும் எங்களுக்கு புத்தி சொல்றதுக்காக தான் வர சொன்னியா? இங்க பாருங்கப்பா, உங்களுக்கு புத்தி சொல்றதுக்கு நான் யாரு? இந்த ஆறு சாதாரணமான ஆறு இல்ல, அதிசயமானது. இந்த தண்ணி ரொம்ப அதிசயமான தண்ணி. வேணும்னா உங்களுக்கும் காட்டுறேன், இப்படி வாங்க. ஆனா இந்த தண்ணிக்குள்ள இறங்குறதுக்கு முன்னாடி முதல்ல தண்ணியால காலை கழுவணும் அப்படின்னு அந்த திரவத்தால காலை கழுவிக்கிட்டு தண்ணிக்குள்ள இறங்குனாங்க. அவங்க தண்ணி மேல தேங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து, அட இது எப்படி சாத்தியம், நீங்க தண்ணிக்குள்ள முங்காமையே இருக்கீங்க? உண்மையிலேயே இது சாம்பையா சொன்ன மாதிரி அதிசயமான ஆறுதான். நான் சொன்னது உண்மைதான். இது ஒரு மந்திர நதி. இப்படி ஊரு ஜனங்க கூட அந்த திரவத்தை எடுத்து கால்ல தேய்ச்சிக்கிட்டு தண்ணி மேல நின்னாங்க. அப்ப அவங்க யாருமே தண்ணிக்குள்ள முங்கி போல. இங்க பாருங்க, இந்த தண்ணி மந்திர சக்தி உள்ள தண்ணி. அதனால இந்த தண்ணிய நம்ம தான் பத்திரமா பாத்துக்கணும். இதுக்கு எந்த ஒரு கெடுதலும் செய்யக்கூடாது. இந்த தண்ணிக்கு பிரச்சனை வர மாதிரி நம்ம ஏதாவது செஞ்சா கண்டிப்பா நம்மளுக்கு பிரச்சனை வரும். இதுக்கப்புறம் இந்த தண்ணியை நம்ம தான் பத்திரமா பாத்துக்கணும். இது மந்திர ஆறானதுனால நாளைக்கு என்னென்ன மந்திரத்தை செய்யுமோ, அதனால நம்ம இதுக்கப்புறம் பத்திரமா தான் இருக்கணும்.
அப்ப ஊரு ஜனங்க எல்லாம் சாம்பையாவோட பேச்ச நம்புனாங்க. உண்மைதான் சாம்பையா, இதுக்கப்புறம் இந்த தண்ணியில யாருமே குப்பைய போடாத மாதிரி இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன். மறுபடியும் யாராவது வந்து குப்பைய போட்டா இந்த தண்ணி மேல வந்து ஊருக்குள்ளெல்லாம் வந்துரும் அப்படின்னு சித்தையா மறுபடியும் ஊரு ஜனங்களுக்கு பயத்தை உண்டாக்குனா. இப்படி அன்னையில இருந்து அந்த ஆத்த எல்லாரும் பத்திரமா பாத்துக்கிட்டாங்க. அன்னையில இருந்த அந்த ஆற மந்திர ஆறுன்னு கூப்பிட்டாங்க. அது மழைக்காலம். சாந்தம்மா வெங்கையா கிட்ட மீனை கொண்டு வான்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா அம்மா, உங்களுக்காக நீங்க சொன்ன மீனை கொண்டு வந்திருக்கேன், வாங்கம்மா அப்படின்னு வெங்கையா தலை மேல மீனை வச்சுக்கிட்டு கூப்பிட்டான். வெங்கையாவோட சத்தம் கேட்ட உடனே சாந்தம்மா வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தாங்க. என்னப்பா மத்தி மீனா? நான் சொன்ன மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கியா? என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா இப்பதாம்மா மீன் புடிச்சுக்கிட்டு வரேன், உயிரோட தான் இருக்கு, வேணும்னா பாருங்க அப்படின்னு வெங்கையா கூடைய கீழே வச்சு காட்டுனா. பாத்தீங்களாம்மா எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு மீனுன்னு? ஆமா வெங்கையா, பார்த்தேன், மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு. சரி, எல்லா மீனும் எனக்கே வேணும், எவ்வளவு ஆகும் காசு? அம்மா ஒரு கிலோ இருநூறு ரூபான்னு சொன்னாலும் அஞ்சு கிலோ இருக்கு, ஆயிரம் ரூபா கொடுங்கம்மா. அப்படியே வெங்கையா, இருப்பா வீட்டுக்குள்ள போய் காசு கொண்டு வரேன் அப்படின்னு சாந்தம்மா வீட்டுக்குள்ள போய் காசு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அம்மா இதுல பத்து ரூபா அதிகமா இருக்குமா? ஆமாப்பா, தெரிஞ்சுதான் காசு வச்சேன், இவ்வளவு தூரம் கொண்டு வந்து கொடுத்துருக்கல. அம்மா உங்களுக்கு என்னை பத்தி தெரியும் தானே, அளவுக்கு மீறி நான் ஆசைப்பட மாட்டேன். எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் வாங்கிக்குவேன். இந்தாங்கம்மா இந்த பத்து ரூபாவை திருப்பி வாங்கிக்குங்க. இங்க பாரு வெங்கையா, உன்னோட இடத்துல வேற யாராவது இருந்தா இன்னும் அதிகமா கேட்டு வாங்குவாங்க. ஆனா நீ மட்டும்தான் நாணயமா கொடுத்தத வாங்கிக்கிற. நான் சொல்றத கேளு, வாங்கிக்க காச. சரிங்கம்மா, நான் வேண்டான்னு சொன்னா நீங்க விட்டுருவீங்களா? உங்களுக்காக எடுத்துக்கிறேன். இன்னொரு தடவை இதே மாதிரி நல்ல மீனை கொண்டு வந்து கொடுக்கறேன். சரி வெங்கையா அப்படின்னு சொன்ன உடனே வெங்கையா அங்கிருந்து கிளம்பிட்டான். இப்படி வழியில வந்துகிட்டு இருக்கிற வெங்கையாவை சேஷம்மா கூப்பிட்டாங்க. வெங்கையண்ணா, வெங்கையண்ணா வாங்க இங்க. சொல்லுங்கம்மா. எனக்கு ஒரு ஏழு கிலோ மீன் தேவை, நாளைக்கு சொந்தக்காரங்கெல்லாம் வராங்க, அதுக்குதான். எனக்கு ஃப்ரெஷ்ஷா மீன் கொண்டு வந்து கொடுக்க முடியுமா? சரிங்கம்மா, நீங்க கேட்ட மாதிரியே கொண்டு வந்து கொடுக்கறேன், மறக்காதீங்க. அம்மா உங்களுக்கு இந்த வெங்கைய பத்தி தெரியாதா? ஒரு வாட்டி வாக்கு கொடுத்துட்டேன்னா எந்த காரணத்தை கொண்டும் மாற மாட்டேன், கண்டிப்பா கொண்டு வந்து கொடுப்பேன். ஐயோ வெங்கையண்ண, எங்க மறந்துடுவீங்கன்னு சொல்லிதான் சொன்னேன், உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? சரிங்கம்மா, நாளைக்கு காலையிலேயே மசாலாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருங்க, நான் கண்டிப்பா மீன் கொண்டு வந்து கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி வெங்கையா அங்கிருந்து கிளம்பிட்டான். ஏய் ராமலம்மா, என்னங்க இவ்ளோ சந்தோஷமா இருக்கீங்க? வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சா? ஆ ஆ, ஆமா ஆமா, வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துச்சு. இந்தா இந்த காசை கொண்டு போய் உள்ள வை அப்படின்னு சொல்லி கையில இருக்கிற காசை ராமலம்மா கிட்ட கொடுத்தான். சரிங்க, வியாபாரம் இதே மாதிரி நல்லபடியா நடந்தா எனக்கு துணிமணிய வாங்கி கொடுங்க. சரி சரி, இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு, இது மட்டும் சரியாயிடுச்சுன்னா. என்னங்க நல்ல வேட்டை கிடைச்ச மாதிரி சொல்றீங்க?
ஆமா ஆமா, நாளைக்கு நம்ம சேஷம்மாவுக்கு ஏழு கிலோ மீன் வேணுமா சொல்லிருக்காங்க. அது கொண்டு வந்து கொடுத்தா நல்லா காசு கிடைக்கும். அப்படியாங்க, சரி, நல்ல ஆர்டர் தான் கிடைச்சிருக்கு. கை கால் மூஞ்சி கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். இப்படி வெங்கையாவும் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வந்தான். ராமலம்மா அவனுக்கு சாப்பாடு கொடுத்தா. அவனும் வயிறு நிறைய சாப்பிட்டான். ஏ ராமலம்மா, உன் கையில ஏதோ ஒரு மேஜிக் இருக்குடி. நீ மீன் குழம்பு வச்சா அற்புதமா இருக்கு. சாப்பாடு வேண்டான்னு சொல்றவங்க கூட வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. போதங்க போதும், ரொம்ப புகழாதீங்க. நாளைக்கு காலையிலேயே மீன் பிடிக்க போனோம்ல, சீக்கிரமா படுத்து தூங்குங்க. போங்க. ஆ சரி சரிடி, நான் போய் படுத்து தூங்குறேன். உங்ககிட்ட பேசுனா இன்னைக்கு நைட்டு முழுக்க பேசிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி வெங்கையாவும் போனான். காலையில நாலு மணி. வெங்கையா எந்திரிச்சு உக்காந்தான். ஐயையோ, அதுக்குள்ள நாலு மணி ஆயிடுச்சே, நான் சீக்கிரமா போகணும்னு நினைச்சேன். சரி சீக்கிரமா கிளம்புறேன் அப்படின்னு பார்த்தப்போ மழை வந்துகிட்டு இருந்தது. ஐயையோ, மீன் பிடிக்க போலான்னு பார்த்தா மழை வந்துகிட்டு இருக்கு. நான் வேற மீன் கொண்டு வந்து கொடுக்கறேன்னு வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே ராமலம்மா எந்திரிச்சு வந்தா. என்னங்க மழை வந்துகிட்டு இருக்குங்க, இந்த மழைக்கு மீன் பிடிக்க போகாதீங்க, வேண்டாங்க, வீட்லயே இருங்க. ராமலம்மா, என்ன அப்படி சொல்ற? நான் சேஷம்மாவுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன். உனக்கு தெரியும்ல, ஒரு தடவை நான் வாக்கு கொடுத்துட்டா எந்த காரணத்தை கொண்டு மீற மாட்டேன்னு. போதும், சும்மா இருங்க. சும்மா பேச்சு அது இதுன்னு சொல்லாதீங்க. இவ்வளோ மழை கொட்டிக்கிட்டு இருக்க, இந்த மழையில ஏங்க மீன் பிடிக்க போறீங்க? இப்படி வெங்கையா பொண்டாட்டி எவ்வளவுதான் சொன்னாலும் அவளோட பேச்ச கேட்காம மீன் பிடிக்கிறேன் அப்படின்னு போனான். நாளுக்கு நாள் இந்த ராமலம்மாவுக்கு பயம் அதிகமாகுது. நான் மீன் பிடிக்க போறேன்னு சொன்னா போதும், மழையில போவாதீங்கன்னு சொல்லுவா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஆத்தங்கரைக்கு போனா. மழை ஜோரா வந்துகிட்டு இருந்தது. இருந்தாலும் வெங்கையா கொஞ்சம் கூட யோசிக்காம வலை எடுத்துக்கிட்டு தண்ணிக்குள்ள போனான். போய் மீன் பிடிக்க ஆரம்பிச்சான். அப்பா, மீன் கிடைச்சிருச்சு. இந்த மீனை கொண்டு போய் சேஷம்மாவுக்கு கொடுத்து என்னோட வாக்க காப்பாத்திக்கிற அப்படின்னு நினைச்சுக்கிட்டே மீனை கொண்டு வந்து சேஷம்மா சேஷம்மா அப்படின்னு கூப்பிட்டா. உடனே வீட்டுக்குள்ள இருந்து சேஷம்மா வெளியே வந்தா. வெங்கண்ணா, இந்த மழைக்கு நீங்க தண்ணிக்குள்ள போய் மீன் பிடிச்சுக்கிட்டு வந்தீங்களா? நீங்க போக மாட்டீங்கன்னு நினைச்சேன். என்னம்மா என்னை பத்தி தெரிஞ்சு தெரிஞ்சு இப்படி பேசுற? ஒரு தடவை நான் வாக்கு கொடுத்துட்டேன்னா என் உயிரே போனாலும் அதை காப்பாத்துவேன். என்னங்கண்ணு இதுக்கெல்லாம் இப்படி பேசுறீங்க? இந்த மாதிரி கொட்டுற மழையில மீன் பிடிக்க போகணுமா நீங்க? உங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா? எனக்கு தான் ஒண்ணு ஆகலையே, நீங்க மீனை எடுத்துக்குங்க அப்படின்னு சேஷம்மாவுக்கு மீனை கொடுத்தான். இப்படி மீனை கொடுத்துட்டு காசை வாங்கிக்கிட்டு கிளம்புனா. அதுக்குள்ள அங்க ராமையா வந்தாரு. வெங்கையா, இன்னும் மூணு நாள்ல என் பொண்ணோட பிறந்த நாள் வருது. அதுக்கு எனக்கு ஒரு பத்து கிலோ மீன் தேவைதான். நீ எப்படியாவது எனக்கு மீன் கொண்டு வந்து குடுக்கறியா? ஐயா கண்டிப்பா ஐயா. சரி, அப்போ அட்வான்ஸா கொஞ்சம் காசை வச்சுக்கோ அப்படின்னு காசை கொடுத்தாங்க. ஐயா, நான் மீன் கொண்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறமே கொடுத்துருக்கலாம்ல. ஏன்பா எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லையா? நீ வாக்கு மாற மாட்டேன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி காசை கொடுத்த உடனே வெங்கையா உடனே காசை எடுத்துக்கிட்டு கிளம்புனா.
இப்படி வெங்கையா சந்தோஷமா காசை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். உடனே வீட்டுல இருக்கிற ராமலம்மா, ஏங்க இவ்ளோ கொற்ற மழையில மீன் பிடிக்க போயிருக்கீங்களே, உங்களுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா என்னை யாருங்க பாத்துக்குவா? ராமலம்மா, எனக்கு ஒண்ணுமே ஆகாது, அதான் நான் திரும்பி வந்துட்டேனே, நீ தான் பாக்குறியே. உங்களுக்கு ஏதாவது ஆனா? ராமலம்மா, ராமையா அண்ணனோட பொண்ணுக்கு மூணு நாள்ல பிறந்த நாள் வருதான், அதுக்கு பத்து கிலோ மீன் வேணுமா? ஏங்க இப்பதானங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன் தண்ணிக்குள்ள போகாதீங்கன்னு, மறுபடியும் இப்படி பேசினா எப்படிங்க? இங்க பாருடி, இன்னும் மூணு நாள் இருக்குல்ல, அப்பதுக்கு அதை அப்ப பாத்துக்கலாம், அப்ப மழை எல்லாம் குறைஞ்சிடும். எப்ப பார்த்தாலும் நீங்க இப்படி தாங்க, என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறீங்க. ரெண்டு நாளா தொடர்ந்து அதிகமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால மீன் பிடிக்க யாருமே தண்ணிக்கிட்ட போக கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. மறுநாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு, ராமலம்மா நான் மீன் பிடிக்க போயிட்டு வரேன். ஏங்க மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? மழை எப்படி பேஞ்சுக்கிட்டு இருக்குன்னு பாத்தீங்களா? என்னங்க தயவு செஞ்சு நான் சொல்றத கேளுங்க, மழை ரொம்ப வந்துகிட்டு இருக்குங்க, மீன் பிடிக்க போவாதீங்க, என் பேச்ச கேளுங்க, தண்ணிக்குள்ள போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கங்க. ராமலம்மா பயப்படாத, முந்தா நேத்தும் இப்படிதான் சொன்ன, எதுவுமே ஆகலல, எப்படி மீன் பிடிச்சு கொண்டு வந்தேன்? உன் புருஷன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? இந்த ஒரு தடவை அனுப்புடி. வேண்டாங்க, என் பேச்ச கேளுங்க. இங்க பாரு ராமலம்மா, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் கொடுத்த வாக்க மீற மாட்டேன் அப்படின்னு மீன் பிடிக்க போனான். அட என்ன இது, யாருமே காணோம், தண்ணி இப்படி அதிகமா இருக்கிறத பார்த்தா எனக்கும் பயமாதான் இருக்கு. ராமையாவுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், கொடுத்த வாக்க மீறக்கூடாது, எப்படியாவது மீனை கொண்டு போய் கொடுத்துடணும் அப்படின்னு ஒண்டியா தண்ணிக்குள்ள இறங்குனான். மீன் பிடிக்கலான்னு பார்த்தான். ரொம்ப மழை வந்துகிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் அவன் தைரியமா மீன் பிடிக்க போய் மீனையும் பிடிச்சான். இன்னைக்கு இந்த மீன் போதும், உடனே இந்த மீனை கொண்டு போய் ராஜையாவுக்கு கொடுக்கணும். இப்படி ஆத்தங்கரைக்கு வந்த வெங்கையா மீனை எடுத்துக்கிட்டு ராஜையா வீட்டுக்கு போனான். ராஜையா ராஜையா அப்படின்னு கூப்பிட்டான். என்ன வெங்கையா, இந்த கொற்ற மழையில வெளியே போனியா? உனக்கு கொஞ்சமாச்சு அறிவு இருக்கா? ஐயா, இந்த வெங்கைய பத்தி தெரியும்ல, கொடுத்த வாக்க மீற மாட்டேன். சரி வெங்கையா, நீ இப்படியே இருந்துக்கோ. ஆனா இவ்வளோ கொற்ற மழையில மீன் பிடிக்க போயிருக்கியே, உனக்கு ஏதாவது ஆயிருந்தா உன் குடும்பத்துக்கு யாருப்பா பதில் சொல்றது? ஐயா, நான் யாருக்காவது வாக்கு கொடுத்தா உயிரே போனாலும் மாற மாட்டேங்க ஐயா. இங்க பாருப்பா, உயிர் போனா மாற மாட்டேன்னு சொல்லாத. உயிர் எவ்வளவு முக்கியம் தெரியுமா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உயிர் போனா போட்டோன்னு யோசிப்பியா? உயிர் போனா மறுபடியும் வராது. வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு உயிர் விட ரெடியா இருக்க கூடாது. ஐயா, இருந்தாலும் எனக்கு எதுவுமே ஆகல இல்லைங்கய்யா. இன்னொரு தடவை இப்படியெல்லாம் செய்யாத வெங்கையா. சரிங்கய்யா, இன்னொரு தடவை போக மாட்டேன், இப்ப இந்த மீனை எடுத்துக்குங்கய்யா அப்படின்னு மீனை கொடுத்தான். இப்படி ராமையாவோட வார்த்தையை கேட்ட உடனே வெங்கையாவுக்குள்ள மாற்றம் வந்தது. அன்னையில இருந்து பின்னாடி முன்னாடி யோசிச்சுதான் வாக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தான்.